வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது கோதுமை சீனி appam. இது கோதுமை மாவு உடம்புக்கு நல்லது, சத்தானதும் கூட. சின்ன பசங்க லீவில் இருக்கும்போது ஏதாவது கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப ஈஸியானது. கோதுமை சீனி appam செய்யலாம் வாங்க. இதுக்கு தேவையானது முந்நூறு கிராம் கோதுமை மாவு, நூறு கிராம் சீனி, ரெண்டு வாழைப்பழம். மாவு கூட நூறு கிராம் சீனி போட்டுருவோம். இது கூட வாழைப்பழம் போட்டு நல்லா கட்டியாக பிசைஞ்சுக்கிடணும். இப்போ வாழைப்பழம், சீனி, கோதுமை மாவு மூணு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டியாக பிசையணும். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ அது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டியாக பிசைஞ்சிக்கிடணும். பழம் துண்டு துண்டாக இல்லாமல் நல்லா மசித்து மாவை பிசைஞ்சிடணும். தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொரு கொழு கொழுன்னு கோரி ஊற்றுற மாதிரி பிசையணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைகிறேன். இது வந்து எண்ணெய் சட்டியில் கோரி ஊற்றுற அளவுக்கு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிடணும். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இந்த அளவு தான் பிசையணும். கரண்டிட்டு கோரி ஊற்றுற மாதிரி இருக்கும். இல்லை தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெய் ரொம்ப குடிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கே பிசைஞ்சு வச்சுக்கிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ நான் அப்பத்தை சுட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சட்டி சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒன்று ஒன்றா விடுறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சட்டி வச்சு எண்ணெயை கூட கொஞ்சம் விட்டிங்கன்னா கூட ரெண்டு கூட சேர்ந்தாலும் விடலாம். இப்போ கோதுமை சீனி எப்போ ரெடி, சத்தானது. இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvathukku subscribe பண்ணுங்கள்.